அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செய்வினை தொடர், செயப்பாட்டு வினை தொடர், ஸோ இதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். New syllabus இல் வந்து எதில் கொடுத்துருக்காங்கன்னா அலகு த்ரீ எழுதும் திறன், அந்த அலகு த்ரீயில் வந்து இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து syllabus வைஸு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோடு பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டு போய் விசிட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பு குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். மீதியெல்லாம் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். செய்வினை தொடர், முதல்ல வந்து செய்வினை தொடர் வந்து முடிச்சிடலாம். செய்வினை தொடருக்கான டெஃபினேஷன் வந்து நான் சொல்கிற பாருங்கள். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். செய்வினை தொடரில் செய்யப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்பட்டு வரும், சில தொடர்களில் மறைந்து வரும். இதுதான் வந்து செய்வினை தொடருக்கான டெஃபினேஷன். இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் எல்லா இதுலையுமே இது கொஷின் கேட்டிருக்காங்க. செய்வினை தொடர், செயப்பாட்டு வினை தொடர், தன்வினை தொடர், பிறவினை தொடர், இது எல்லாமே கேட்டிருக்காங்க. தன்வினை பிறவினை வந்து நம்ம தனியாக அப்லோட் பண்ணுவோம். ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதுக்கும் கொஷின் எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ செய்வினை தொடர் இப்போ வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வரும் அல்லது மறைந்தும் வரும். ஸோ அதான் வந்திருக்கு பாருங்கள், ஐ திருக்குறளை, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இது வந்து செய்வினை தொடர். இதுவே செயப்பாட்டு வினை தொடராக இதை மாற்றினா எப்படி வரும்னா, திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. நம்ம பின்னாடி பார்ப்போம், இதே கொஷின் தான் பின்னாடி பார்ப்போம். பாவை முதல் பரிசை பெற்றாள். பாவை முதல் பரிசை, அதில் ஐ வந்திருக்கு, முதல் பரிசை பெற்றாள். ஸோ செய்வினை தொடர். இதுவே செயப்பாட்டு வினை தொடரில் முதல் பரிசு பாவையால் பெறப்பட்டது. ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான். ஐ வந்திருக்கு பாருங்க வெளிப்பட்டு, ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான். இதுவே செயப்பாட்டு வினைத்தொடரில் தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. படு பட்டது பெரு பெற்றது, மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்து வரும். ஸோ அது நம்ம செயப்பாட்டு வினைத்தொடரில் நான் டெ டெஃபினேஷன் வந்து கொடுத்துட்றேன். மக்கள் மழை நீரை சேமித்தனர். மழை நீரை ஐ வந்திருக்கு. இதுவே செயப்பாட்டு வினைத்தொடரில் மழை நீர் மக்களால் சேமிக்கப்பட்டது. மூவர் தேவாரத்தை இயற்றினர். தேவாரத்தை ஐ வந்திருக்கு பாருங்க. இதுவே செயப்பாட்டு வினைத்தொடரில் தேவாரம் மூவரால் இயற்றப்பட்டது.
கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஐ வந்திருக்கு பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான். செயற்பாட்டு வினைத்தொடரில் கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியை இயற்றினார். இங்கே வந்திருக்கு பாருங்க ஐ, ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியை இயற்றினார். இதுவே செயற்பாட்டு வினைத்தொடரில் கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது. ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். இது வந்து செய்வினை தொடர். இப்போ செயற்பாட்டு வினை தொடர்னா மூவேந்தர்கள் ஔவையாரால் புகழ்ந்து பாடப்பட்டனர். ஆசிரியர் பாடத்தை கற்பிக்கிறார். ஆசிரியர் பாடத்தை கற்பிக்கிறார். இதுவே செயற்பாட்டு வினைத்தொடரில் பாடம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது, நன்றாக கற்பிக்கப்பட்டது. வ உ சி தொல்காப்பியத்தை பதிப்பித்தார். வ உ சி தொல்காப்பியத்தை பதிப்பித்தார். தொல்காப்பியம் வ உ சியால் பதிப்பிக்கப்பட்டது. இது செயற்பாட்டு வினைத்தொடர். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா சொன்னது தான் அது வந்து செயற்பாட்டு, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, செய்யப்பட்டுன்னு வந்துருச்சு, செயற்பாட்டு வினைத்தொடர். நம்ம வந்து அதே தான் நம்ம இப்போ இதில் வந்து பார்க்க போகிறோம். செயற்பாட்டு வினைத்தொடருக்கான விளக்கம் நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். செய்யப்படு பொருள் வினை சொல்லை கொண்டு முடிவு முடி முடியும் தொடர் தான் செயற்பாட்டு வினைத்தொடர். செய்யப்படு பொருள் வினை சொல்லை கொண்டு முடிவது செயற்பாட்டு வினைத்தொடர். இப்போ செயற்பாட்டு வினைத்தொடரில் எழுவாயோடு ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும், நல்லா கேட்டுக்கோங்க, செயற்பாட்டு வினைத்தொடரில் எழுவாயோடு ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனிலையோடு படு, பட்டது, பெரு, பெற்றது எனும் துணை வினைகளும் சேர்ந்து வரும். இதுதான் டெஃபினேஷன். இது தெரிஞ்சால் போதும், இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள் திருவள்ளுவரால் மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வந்திருக்கு பாருங்கள், இயற்றப்பட்டது. படு, பட்டது, பெரு, பெற்றது, ஏதாவது ஒன்று வரும் பயனிலையில். எழுவாயோடு ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபு வரும், அதுதான் ஆள். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. முதல் பரிசு பாவையால் பெறப்பட்டது. பாவையால் பெறப்பட்டது. தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. மழைநீர் மக்களால் சேமிக்கப்பட்டது. தேவாரம் மூவரால் இயற்றப்பட்டது. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது.
அவ்வளோதான், ஈஸி. கான்செப்ட் புரிஞ்சிட்டா முடிஞ்சது, ஈஸி தான். மூவேந்தர்கள் ஔவையாரால் புகழ்ந்து பாடப்பட்டனர். பட்டனர்னு வந்திருக்குங்க. படு பட்டது, பெரு பெற்றது. பாடம் ஆசிரியரால் நன்றாக கற்பிக்கப்பட்டது. தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது. ஸோ அவ்வளோதான், செய்வினை செயற்பாட்டு வினை தொடர் முடிஞ்சுது. ஸோ நம்ம அடுத்து தன்வினை பிறவினையெல்லாம் பார்ப்போம். எல்லா எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான் இதெல்லாமே மேக்ஸிமம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.